Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நல்ல ஒரு காரசாரமான சுவையான suraikai கார சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பணிகாரம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது சாதத்துலேயும் நம்ம தொட்டு சாப்பிடலாம். வாங்க இந்த suraikai கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னி எப்படி தாளிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சீரகம், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துருக்கேங்க. கடுகு சேர்த்து செய்யும் போது நமக்கு சட்னி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக மீடியம் சைஸ் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சுரக்காய் சேர்த்துக்கலாங்க. சுரக்காய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெயில் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அடுத்ததாக இதில் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுரக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதிலே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ பொடியை கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். தண்ணி எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு இப்போ தாளிப்பும் கொடுத்தாச்சு. ஒரு பக்கம் இட்லியும் ரெடியாக இருக்குது. வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சட்னி இட்லி கூட மட்டும் இல்லாமல் தோசை, பணிகாரம், ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.